சயான் கோலிவாடா கோக்ரே அகர் ரோடு நாயக் நகர் எதிர்புறம் அமைந்துள்ள Summer Height Rajiv Gandhi cooperative housing சொசைட்டியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வெற்றி விநாயகர் திருக்கோவில் வருஷாபிஷேக நிகழ்ச்சி ஜூன் பதினாலாம் தேதி வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வெகு விமரிசையாக நடைபெற்றது. குறிப்பன்குளம் தங்கராஜ் வாத்தியார் முன்னிலையில் காலை ஒன்பது மணிக்கு கணபதி ஹோமம், வெற்றி விநாயகர் மூல மந்திரம், பூர்ணாகுதி நடைபெற்றது. பதினோரு மணிக்கு ராஜீவ்காந்தி சொசைட்டி நிர்வாகிகள் தீர்த்த கலசம் ஏந்தி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் கோபுர கலசத்தில் தீர்த்தம் ஊற்றி முறைப்படி அபிஷேகம் நடைபெற்றது. பகல் பனிரெண்டு மணிக்கு விநாயகருக்கு பால், தயிர், தேன், இளநீர், கரும்புசார், பன்னீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் மூலம் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஒரு மணிக்கு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன், சமூக சேவகர் சதாசிவ் செட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களை சொசைட்டி நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. வருஷாபிஷேக நிகழ்ச்சியை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ஒன்று முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. வருஷாபிஷேக நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சொசைட்டி தலைவர் புஷ்ப சண்முக சுந்தரம் தேவர், செயலாளர் நடராஜன் தேவேந்திரர், பொருளாளர் ராஜேந்திரன் முதலியார், கணேஷ் முதலியார், சொசைட்டி உறுப்பினரும் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் தலைவருமான எம் எம் முருகராஜ் நாடார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.